இருப்பதை காப்போம், இழந்ததை மீட்போம்.
அதே உண்மை.
அன்பிற்கு அடையாளம் மூக்கையா தேவர், அறிவுக்கு அடையாளம் நம்மாழ்வார், ஆளுமைக்கு அடையாளம் ராஜராஜ சோழன், வல்ல தன்மைக்கு அடையாளம் பாண்டித்தேவர், வீரத்தின் அடையாளம் புலித்தேவன் நேதாஜி, அகிம்சைக்கு அடையாளம் வல்லரசு தேவர், சத்தியத்தின் அடையாளம் வேலு நாச்சியார். அதே மாதிரி நம்ம புயலுக்கு அடையாளம் மாநில ஒருங்கிணைப்பாளர் தியாகராஜன் அவர்களும், அதே மாதிரி புரட்சிக்கு அடையாளம் மாநில தலைவர் திரிசார் அவர்கள். முதல்ல ஜாதி வாரி கணக்கெடுக்க சொன்ன மோடி அவர்களுக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். நம்ம முக்குலத்தோர் கள்ளர் அமைப்பு சார்பாக நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். ஏன்னா அவர் ஜாதி வாரி கணக்கெடுக்க சொல்லிட்டார் நம்ம பிரதம மந்திரி. அதனால அவருக்கு வாழ்த்து தெரிவிக்கிறோம் நம்ம சங்கத்து சார்பா. அப்புறம் நம்ம திண்டுக்கல் மாவட்டத்துல சிலையை இது வரைக்கும் வைக்கல. நம்ம தேவர் சிலையை ஏன் வைக்க முடியவில்லை? எத்தனை எம்பி எம்எல்ஏ எழுந்திருக்கார்கள், ஏன் வைக்க முடியவில்லை? இதுக்கோசரம் ஏன் அங்க பாராளுமன்றத்துல குரல் கொடுக்க மாட்டாங்க? இனிமேல் அவங்க ஓட்டு கேட்டு வரட்டும், அப்ப நம்மளுக்கு பதிலடி தருவோம். எல்லாரும் நம்ம இயக்கத்து சார்பா அவருக்கு பூரா நம்ம பணம் கற்பிக்கணும். அதே மாதிரி நம்ம கள்ளர் பள்ளியை எடுக்க மத்திய அரசுக்கோ மாநில அரசுக்கோ அதிகாரம் இல்ல. நம்ம கல்வியை கொடுத்தது பிரிட்டிஷ் கவர்மெண்ட். 1920ல விக்டோரியா மகாராணி தான் முறையிடுறாங்க. விக்டோரியா மகாராணி தான் நம்ம பள்ளியை கட்டுறதுக்கு ஏற்பாடு பண்ணிருக்காங்க, நம்ம கள்ளர் ஸ்கூல்ல கட்டுறதுக்கு. அதே மாதிரி முன்பு காலத்துல நம்ம முக்குலத்த தேவர் ஏதாவது பிரச்சனை என்றா வேல்கம்பு அருவா கத்தி தான் பயன்படுத்துவாங்க. இப்ப அது கிடையாது.